வணக்கம். தொட்டது துலங்க கடன் தொல்லை தீர வைக்கும் மைத்ர முகூர்த்தம். உங்கள் ராசிப்படி தொட்டது துலங்க கடன் தொல்லை தீர வைக்கும் மைத்ர முகூர்த்தமும் அதை கணக்கிடும் எளிய முறையும். பெருங்கடன் தீர்த்திட அல்லது தீர்ந்திட இன்னும் ஒரு ரகசியத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். நாள் செய்வதை நல்லோர் செய்யார் என்பது பழமொழி. நமது இறைவனால் கொடுக்கப்பட்ட இருபத்தி நாலு மணி நேரங்களில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் கடனில் ஒரு சிறு தொகையை தனியே எடுத்து வைத்தால் அதிசயமாக கடன் தீர்கிறது. மைத்ர முகூர்த்தமும் கடன் தீர்தலும். காலம் நமக்கு தோழன், காற்றும் மழையும் நண்பன் என்று கூறுவர். இதன்படி உரிய முகூர்த்தம் காலங்களை கணிதம் செய்து பயன்படுத்தி வந்தால் எல்லா பேறுகளும் கிடைத்துவிடும். திருமணத்திற்கும் நிச்சயதார்த்தத்திற்கும் லக்ன நிர்ணய முகூர்த்தம், குடமுழுக்கு மற்றும் பெருஞ்சாந்திகளுக்கு நேத்திர ஜீவனுடன் முகூர்த்தம், குபேரன் லட்சுமி அருள் பெற வியாழன் அன்று மாலை ஐந்து முதல் எட்டு வரை குபேர முகூர்த்தம் என்று அந்தந்த வேளைகளை நாம் பயன்படுத்துகிறோம். அதுபோலவே மனிதனை வாட்டி எடுக்கின்ற கடன் தொல்லையை தீர்க்க மைத்திர முகூர்த்தம் கணிக்கப்பட்டுள்ளது. வாங்கிய கடனில் சிறு தொகையை கடன் கொடுத்தவர் கணக்கில் போட விரைவில் கடன் முற்றிலுமாக அடைந்துவிடும். தோரண கணபதியை வணங்கிவிட்டு இந்த மைத்திர முகூர்த்தத்தை பயன்படுத்துங்கள். மூழ்கடிக்கக்கூடிய கடன் வெள்ளத்தையும் வற்றச் செய்யும் மைத்திர முகூர்த்த வேலையை ஆறு மாதங்களுக்கு கணித்தார்கள். வாஸ்து பூஜைக்கு ராகு காலம், யமகண்டம் ஆகியவை விதிவிலக்கு என்பது போல இதற்கும் விதிவிலக்கு உள்ளது. மைத்திர முகூர்த்தம் மேஷம் வியாழன் காலை ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரை. ரிஷபம் வெள்ளி காலை எட்டு முதல் பத்து முப்பது மணி வரை. மிதுனம் புதன் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. கடகம் திங்கள் மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. சிம்மம் ஞாயிறு காலை பதினொன்று முதல் பன்னெண்டு முப்பது மணி வரை. கன்னி வெள்ளி மாலை ஐந்து முதல் ஆறு முப்பது மணி வரை. துலாம் சனி காலை பத்து முப்பது முதல் பன்னெண்டு முப்பது மணி வரை. விருச்சிகம் வியாழன் மாலை மூணு முதல் ஐந்து முப்பது மணி வரை. தனுசு செவ்வாய் பத்து முப்பது முதல் பனிரெண்டு முப்பது மணி வரை. மகரம் சனி காலை ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரை. கும்பம் திங்கள் மாலை மூணு முதல் ஐந்து முப்பது மணி வரை. மீனம் வியாழன் காலை ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரை. மைத்திர நேரம் என்பதற்கு நண்பன் போல கடனடைய உதவும் நல்ல நேரம் என்று பொருள். பயன்படுத்தி பலன் பெறலாம். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.